Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயங்கிறத இன்ட்ரோ மூலியமாக கொடுத்துட்றேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை மிகவும் எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமைங்க. அப்படி என்ன எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடைபெற போகுதுங்க. இந்த சந்திர கிரகணம் நாளை நாள் சோமவார நாளில் நடைபெறுவதனால ரொம்பவே ஆபத்து நிறைந்த நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த ஆபத்து நிறைந்த நாளில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகண தோஷம் ஏற்படுமா ஏற்படாதா, கிரகணம் எந்த நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் இப்போ நாம் கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகண டைமில் நமக்கு என்ன மாதிரியான தோஷம் வரும், அந்த தோஷத்தை போக்குவதற்கு என்ன மாதிரியான சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கிறத பற்றி சொல்லிடுறேன். ஸோ கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்க. இது ஒரு இயற்கையான நிகழ்வுங்க. ஒவ்வொரு ஆண்டுமே 4 முறை இந்த கிரகணமானது நடைபெற போகும். நடைபெறக்கூடிய இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வலுவானதாக மாறும். ஸோ ஒவ்வொரு ஆண்டுமே நடைபெறக்கூடிய இந்த 4 கிரகணங்கள்லையுமே ஆபத்தானது கண்டிப்பாக உருவாகும். அதனால தான் கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் கோவிலுடைய கதவுகள்லாம் சாத்தப்படும். ஸோ வீட்லேயும் வந்து நாம் எல்லாருமே முடங்கி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்படுது. நம்மள நிறைய பேர் கிரகணத்தை சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் கிரகணங்கிறது சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது. சந்திரன், சூரியன், பூமி, ராகு, கேது இவங்களுக்கிடையே நடைபெறக்கூடிய ஒரு போர்க்களம் தான் இந்த கிரகணம். இவங்களுக்கு இடையே நடைபெறக்கூடிய இந்த போர்க்களத்தில் சில டைம் சந்திரனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும், சில டைம் வந்து சூரியனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த தாக்கங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில தான் வந்து பெரிதும் மாற்றத்தை ஏற்படுத்தும். நார்மலாக இருக்கக்கூடிய வாழ்க்கையில் திடீரென நமக்கு இந்த கிரகணத்தினால மாற்றம் ஏற்படுறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று எச்சரிக்கையும் இருக்குது. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் வரக்கூடிய மார்ச் 25ஆம் தேதி நடக்க போகுது. 100 ஆண்டுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட இந்த கிரக அமைப்புகளோடு இந்த கிரகணமானது நடக்க போகுது. என்ன அமைப்புன்னு கேட்குறீங்களா? பங்குனி மாதத்தில் பங்குனி உத்தரம், பங்குனியுடைய பௌர்ணமி, ஹோலி கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாளில் ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடைபெறுது. இந்த சந்திர கிரகணம் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடைபெற்றது. அதற்கு பிறகு இப்போ தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெறுது. அதனால் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே ஆபத்தான கிரகணமாக கருதப்படுது.
கன்னி ராசியில் இருக்கும்போது இந்த கிரகணமானது நடைபெறும்போது கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேது இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த கிரகணம் நடைபெறதுனால இது ரொம்ப ஆபத்தான கிரகணமாக பார்க்கப்படுது. அதே போல் இந்த நடைபெறக்கூடிய கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாது. அதே போல் இந்தியாவில் தெரியாதுங்கிறதுனால சூத காலமும் கிடையாது. இருந்தாலும் கிரகணம் நடக்கக்கூடியது நடக்கிறது தான். ஸோ வானில் நடக்கக்கூடிய நிகழ்வு நமக்கு தெரியாமல் இருந்தாலும் கதிர்வீச்சுக்கள்னு ஒன்று இருக்குல்ல, அதனுடைய தாக்கம் இருக்கும். ஸோ அப்போ அந்த கதிர்வீச்சு தாக்கங்கள் நம்ம மேலே படும். அதனால் சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய அந்த நாளன்னைக்கு சந்திர கிரகணம் முடிந்த உடனே செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அந்த பரிகாரங்களை தெரிஞ்சு கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி அந்த பரிகாரங்களை இப்போ நான் சொல்கிறத செய்துடுங்க. அப்படி செய்தீங்கன்னா கிரகணத்தினால ஏற்பட்ட தோஷமானது நீங்கும். ஸோ கிரகணம் நடைபெறுவதை பற்றி இவ்வளோ நேரம் சொல்லிட்டேன். கிரகணம் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, எப்போ முடிய போகுது, எப்போ உச்சம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறது காலை 10 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. கிரகணம் முடியறது மாலை 3 மணிக்கு வரைக்கும் இருக்குதுங்க. உச்சங்கிறது 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் இருக்குங்க. கிட்டத்தட்ட நாளை நாள் 4 மணி நேரத்துக்கு மேலாக கிரகணமானது நடைபெற போகுதுங்க. அதனால் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஒரு 4 மணிக்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. சரி வாங்க, என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதை தான் வந்து இனி நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். சந்திர கிரகணத்தின் போது சில பரிகாரங்களை நாம் செய்தால் 100 மடங்கு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, ஓம் அரிம் வம் சந்திர தேவாய நமக எனக்கூடிய மந்திரத்தை உச்சரித்தாலே போதும். அதாவது வரக்கூடிய இந்த நாளைய சந்திர கிரகணம் நடைபெறதுல அப்போ நடைபெற ஸ்டார்ட் ஆனதுலேருந்து முடிகிற வரைக்கும் மனசுக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நம்ம வேலைகளை செய்யலாம். அதாவது ஓம் அரிவம் சந்திர தேவாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே வேலை செய்யலாம். ஸோ மனதுக்குள்ளே உச்சரித்தாலே போதும், நீங்கள் வெளியே உச்சரிக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. அதனால் மனதில் உச்சரித்துக்கிட்டே இருந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை மட்டும் நாளை நாள் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா சந்திர கிரகணம் முடிந்தவுடன் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியம். இதை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை பங்குனி பௌர்ணமி என்று சந்திர கிரகணம் ஏற்படுது. இந்த சந்திர கிரகணம் ஏற்படும் பொழுது என்னென்ன செய்யக்கூடாது, கிரகணம் முடிந்த பின் என்ன செய்ய வேண்டும் என பல கேள்விகள் இப்போ உங்கள் மனதில் இருக்கும். உங்களுடைய அனைவருடைய கேள்விகளுக்கும் பதில் தான் இந்த பதில். ஸோ வீடியோவை இனிதான் பாருங்கள். மார்ச் 25ஆம் தேதி, அதாவது சந்திர கிரகணம் நாளை நாள் ஏற்பட போகுது. காலை 10 மணிக்கு தொடங்கி மாலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 3 மணி வரையும் கிரகணம் பிடித்து இருக்கும். கிரகணத்துடைய உச்ச கிரகணம் இருக்கிறது. உச்ச கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரியாக வந்து 12 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் 2 மணி வரையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்சம் இருக்கும். அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாக்கம் ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். ஸோ இதனால் சில நட்சத்திரக்காரர்களுக்கு கிரகண தோஷம் ஏற்படுது. சந்திர கிரகணம் ஏற்படக்கூடிய நேரத்திலிருந்து அந்த முடிகிற வரைக்கும் துலா ராசி, கன்னி ராசி இந்த மாதிரியான ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் மிக மிக அந்த நாள் அன்னைக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. சந்திர கிரகணத்தின் போது ராகு கேது ராசி உள்ளவர்களும் சூரியன் மற்றும் சந்திரனின் எதிரெதிர் திசையில் இருக்கிறவங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவங்களுக்கு தான் மெயினாக மோசமான விளைவுகள் ஏற்படும். சில பரிகாரங்களை இப்போ நான் சொல்கிறத நீங்கள் கடைபிடித்தாலே போதும், அதிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். ஸோ நான் சொன்ன ராசிக்காரங்க நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னா இதுதான். சந்திர கிரகணத்தின் போது சில பரிகாரங்கள் செய்தாலே 100 மடங்கு பலன் கிடைக்கும். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது இந்த மந்திரத்தை சொல்கிறது. ஓம் ஹரிம் வம் சந்திரதேவாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். இது ரெண்டில் எது உச்சரித்தாலும் உங்களுக்கு சந்திர கிரகணத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பித்து கொள்ளலாம். குறிப்பாக சந்திர கிரகணத்தில் பிடித்த பின்னாடி உணவு சமைப்பதை தவிர்க்க வேண்டும். கிரகணம் பிடிப்பதற்கு சமைத்து முடித்த பின் அதில் அருகம்புல் ஒன்றை போட்டு வைக்கவும். ஸோ அருகம்புல் கண்டிப்பாக போட வேண்டியது அவசியம். அருகம்புல் போடாமல் விட்டுவிட்டால் வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்றவைகள் பிரச்சனை ஏற்படலாம். அதனால தான் சொல்கிறேன், கிரகணம் நடைபெறுவதற்கு முன்னாடி சமைச்ச உணவுகளில் இதை போட்டு விட்டுருங்க. கிரகணம் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் புதுசாக எந்த உணவுகளையும் சமைப்பாதீங்க. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் கிரகணம் பிடிக்கக்கூடிய நேரத்திலேயோ கிரகணம் பிடித்த பின்னரோ எந்த ஒரு செயலும் ஈடுபடக்கூடாது. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா அது உங்களுடைய கருவில் உள்ள சிசுவை பாதிக்கும். அதனால் இந்த டைம் வந்து கவனமாக இருந்துக்குங்க. மெயினாக கர்ப்பிணி பெண்கள் சிறந்தது இந்த கிரகண நேரத்தில் என்ன பண்ணுன்னா, பெண்கள் நீங்கள் படுத்து நல்லா உறங்கலாம். முக்கியமாக ஒன்று, சந்திரனுடைய ஒளி உங்கள் மீது படாமல் இருக்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து உறங்குங்க. எல்லா ஜன்னல்களையும் கதவுகளையும் சாத்திட்டு உறங்குங்க. கிரகணம் முடிந்த பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் குளித்து முடித்து விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வழிபட்டால் ஏதாவது உங்களுக்கு தெரியாமையே ஏதாவது பீடை ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா பிடித்த பீடை எல்லாமே வந்து முடிஞ்சிடும். கிரகணம் முற்றிலும் உங்களை விட்டு போய்விடும். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து குளித்து முடித்த பின்னாடி செய்துடுங்க. அதாவது கிரகணம் முடிந்து குளித்து முடித்ததுக்கு பின்னாடி விநாயகர் கோவிலுக்கு அருகம்புல் வைத்து வழிபாடு செய்யுங்க. இது கர்ப்பிணி பெண்கள் மட்டும் கிடையாது, அனைவருமே இதை வந்து செய்யுங்க. அனைவருக்குமே கிரகணம் பிடிச்ச தோஷம் இருந்ததுன்னா அந்த தோஷம் நீங்கிடும். ஆக மொத்தம் சந்திர கிரகணம் நாளை நாள் முடிந்தவுடன் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இதுதான். இந்த பரிகாரங்களை கண்டிப்பாக தெரிஞ்சு செய்யணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் பரிகாரத்தை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அத்தனை பேரும் தெரிஞ்சிருப்பீங்க.
நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இந்த நாளில் அன்றைக்கி இதெல்லாம் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த பரிகாரங்களை ஃபாலோ பண்ணட்டும். கண்டிப்பாக வந்து கிரகண தோஷங்கள்லேருந்து தப்பிக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிங்கன்னா இனி நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.